Thirumayam அருகே கோனாப்பட்டு கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கழக கொடிக்கம்பம் கல்வெட்டுடன் திறக்கப்பட்டு அதில் கொடியேற்றி வைத்து பொதுமக்களிடையே பேசிய சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி பேசினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதியில் பொங்கல் விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்கள் திருமயம் அருகே உள்ள கோனாப்பட்டு கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பத்தினை திறந்து வைத்து கழக கொடியேற்றி பொதுமக்களிடையே பேசினார். தமிழக முதல்வர் தான் முதன் முதலில் இலவச பேருந்து பயணத்தை பெண்களுக்கு தொடங்கி வைத்தார். அதுபோல் மகளிர் உதவித்தொகை மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கினார். தாய்மார்கள் காலையில் வேலைக்கு செல்லும் பொழுது உணவுகள் தயார் செய்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப இயலாத காரணத்தை ஒரு பள்ளி ஆய்வின் போது அறிந்த தமிழக முதல்வர் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் பயனுள்ள திட்டமான காலை உணவு திட்டத்தை தமிழக முதல்வர் தலைவர் தளபதிதான் மற்ற மாநிலத்தை விட முதலில் கொண்டு வந்தது. அதுபோல் சுய உதவி குழுக்களை முதலில் கொண்டு வந்தவர் கலைஞர். அதனை தற்போது தமிழக முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சுய உதவி குழுக்களை வளர்த்து வருகிறார். இது போன்ற திட்டங்களை தமிழகத்தில் தான் முதன் முதலில் கொண்டு வந்துள்ளோம். இதை பார்த்து மற்ற மாநிலங்கள் தற்பொழுது கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் நம் தலைவர் தளபதி அவர்களை ஆதரித்து பொதுமக்களான நீங்கள் வாக்குகளை அளித்தால் இந்தியா முழுவதும் பெண்களும் மக்களும் பயனடையும் புதிய திட்டங்களை தலைவர் தளபதி கொண்டு வருவார் என பேசினார்.